பிரதீப் ரங்கநாதனுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு தருதலை பிள்ளை. இப்படி ஒரு கேரக்டரை எப்படி ஹீரோவாக இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கங்கிற கோபம் எனக்கு இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எரிச்சலோடு தான் அந்த படத்தையே பார்த்தேன். ஆனால் செகண்ட் ஹாஃபில் அது அப்படி வேறொரு இடத்தை நோக்கி அது நகர்ந்தது. ஸோ அப்போ தான் நினச்சா,
இவர் எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு இவ்வளவு நாள் சினிமாவை நீங்க கவனிச்ச ஒருவர், இவர் எப்படிப்பட்ட இயக்குனராக வர வாய்ப்பு இருக்கு?
இல்லை அவர் வந்து கமர்ஷியல் இயக்குனர், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இவர்களுக்கு கிரீடத்தை எல்லாம் சூட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த தனுஷை வந்து இவர் ஏதோ ஒரு வகையில் வந்து ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்காரு. அது வந்து அவரை மீறி வந்து வெளிப்படுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சுருக்கமாக சொல்லணும்னா நேற்று வந்து தனுஷ் நடித்து 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கிறதா கணக்கில் எடுத்துக்கலாம்.
சார் மிஸ்கின் சார் இந்த படத்துல அவர் பண்ண ரோல் மிஸ்கினையே பாராட்ட வச்சிட்டாங்கப்பா அப்படின்னு.
மிஸ்கின் இல்லாமல் வேறு யார் நடித்திருந்தாலும் இந்த அளவுக்கு அது பேசப்படுமா அப்படின்னா,
ஒரு ஆக்டர்ல இருந்து ஒரு ஸ்டார் மெட்டீரியலா மாறுவார் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கான மார்க்கெட் உயர வாய்ப்பு இருக்காது. தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்ம கடந்த பேட்டியில நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான், dragon படம் வந்து ஒரு நல்ல படமா வரப்போகுது, பிளாக் பஸ்டரா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூவுமே எல்லாருமே நல்லா பேசியிருக்காங்க. உங்க வலைப்பேச்சிலையுமே நீங்க நல்ல படம் இது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பா கல்வியை வந்து மையப்படுத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு. அந்த படம் உங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அந்த படனுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் முதல் பாதி பார்க்கும்போது எனக்கு பயங்கரமான எரிச்சல். என்ன காரணம் அப்படின்னா, அந்த திரையில் பிரதீப் ரங்கநாதனுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு தருதலை பிள்ளை. இப்படி ஒரு கேரக்டரை எப்படி ஹீரோவாக இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கங்கிற கோபம் எனக்கு இருந்தது. என்ன இன்னும் தெரியுமில்ல, இப்போ சமீப காலமாக Tamil Cinema வில் ஒரு நல்லவனை வந்து ஹீரோவாக இவங்க யாருமே காட்டுறதில்லை.
காட்ட மாட்டாங்க.
இதை வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரை, ரவுடியை, இவங்களை ஹீரோவாக்குற ஒரு முயற்சி தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த படமும் அப்படிப்பட்ட ஒரு படமோ அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து என்னால் கனெக்ட் ஆகவே முடியல. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு எரிச்சலோடு தான் அந்த படத்தையே பார்த்தேன். ஆனால் செகண்ட் ஹாஃபில் அது அப்படி வேறொரு இடத்தை நோக்கி அது நகர்ந்தது. ஸோ அப்போ தான் நினச்சேன், அடடா பரவாயில்ல, இந்த படம் வந்து ஒரு சரியான திசையை நோக்கி போகுது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதான் எங்கள் ரிவ்யூவில் கூட ஒரு வரியில் சொன்ன, ஒரு தருதலை பிள்ளை தரமான பிள்ளையாக எப்படி மாறுறான் அப்படிங்கிறது தான் கதை அப்படின்ட்டு. என்னென்னா எல்லாருமே நம்ம ஒரு ரவுடித்தனமான பையனாக இருந்தால் எல்லாரும் விரும்புவாங்கன்னு இன்றைய இளைஞர்கள் நினைக்கிறாங்க.
ரக்கடு பாயா இருந்தா
இந்த ரகுடு பாய் அப்படிங்கிறது இன்றைய இளைஞர்களுடைய ஒரு மந்திர வார்த்தையாக இருக்குது. ஆனால் அப்படிப்பட்டவன் யதார்த்த வாழ்க்கைக்கு வந்து சரிப்பட்டு வரமாட்டான். யதார்த்த வாழ்க்கையில் இவன் அன்ஃபிட் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த உண்மையை இந்த படம் பேசியிருக்கு. அதற்கு இந்த இளைஞர்கள் வந்து பெரிய வரவேற்பு கொடுத்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். என்னென்னா இந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுற படங்கள்லாம் இன்றைய இளைஞர்களுக்கு பிடிக்காது. ஏற்கனவே இந்த ஜென்டில்மேன் படத்தில் ஒரு வசனம் வரும், இந்த காலத்து பசங்களுக்கு அட்வைஸும் பிடிக்காது, அட்வைஸ் பண்ணுறவனையும் பிடிக்காதுன்ட்டு. கிட்டத்தட்ட அந்த மனநிலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள இளைஞர்களிடமும் இருக்குது. ஆனால் அதையும் தாண்டி இந்த படத்தை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான்.
குறிப்பா இந்த படம் அந்த ப்ரொமோஷன்ஸ் அப்பவே கொஞ்சம் நெகட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துச்சு. அந்த அவங்க பண்ற விதம், என்னப்பா இப்படி பண்றாங்க அப்படின்னு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அப்படியே அந்த அஸ்வத் மாரிமுத்து மேல உண்டான பார்வையே மக்கள்கிட்ட மாற ஆரம்பிச்சிருக்கு. இவர் எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு இவ்வளவு நாள் Cinema வை நீங்க கவனிச்ச ஒருவர், இவர் எப்படிப்பட்ட இயக்குனராக வர வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவர் வந்து கமர்ஷியல் இயக்குனர், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இவர்களுக்கு கிரீடத்தை எல்லாம் சூட்ட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். செய்கிறத சரியாக செய்யணும். இந்த படத்தை பொறுத்தவரை அவர் எடுத்துக்கொண்ட கதையை வந்து ஒரு சிறப்பாக சொல்லியிருக்கார், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். இன்னொன்று, பிரதீப் ரங்கநாதன் ஒரு இயக்குனரும் கூட. அப்போ இந்த கதைக்குள் அவருடைய கான்ட்ரிபியூஷனும் நிச்சயமாக இருக்கும். நாம் வந்து ஹீரோ, நம்முடைய ரெண்டாவது படம் ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த கவலை அக்கறையில் பார்த்தீங்கன்னா அவரும் கூட ஏதாவது ஒரு இன்புட்டை போட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. But whatever it is, ஒரு படம் வெற்றி அடையும் போது அதனுடைய கிரெடிட் எல்லாமே அந்த இயக்குனருக்கு தான் போகும். அந்த வகையில் அஸ்வத் மாரிமுத்துக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிருக்கு, அதில் மாற்றம் இல்லை.
படத்தை பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொன்னது இன்னும் தனுஷ் சாயல் இருக்கே அவர்கிட்ட அப்படின்னு. இதுலயும் அந்த அளவுக்கு சாயல்ல இருந்து வெளியே வந்துட்டாரா சார்? பிரதீப் ரங்கநாதனா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரா? இல்ல தனுஷ் இன்னும் அந்த இமிடேட் பண்றாரு, இல்ல தனுஷ் மாதிரியே இருக்காரு அப்படின்றதான் இன்னும் மக்கள்கிட்ட இருக்குமா?
இல்லை, இந்த படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே அது தோணியிருக்கும், என்னடா அது தனுஷ் படம் பார்க்குறோமா அப்படின்னு. ஆனால் உண்மையில் எனக்கு தோணுது, ஏன்னா அந்த தனுஷை வந்து இவர் ஏதோ ஒரு வகையில் வந்து ரொம்ப அட்மையர் பண்ணியிருக்காரு. அது வந்து அவரை மீறி வந்து வெளிப்படுது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் நேற்று வந்து 2 படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஒன்று தனுஷ் இயக்கி அவருடைய அக்கா மகன் நடித்த நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். அந்த பையன் பார்த்தீங்கன்னா இப்போ தனுஷ் சொல்லி கொடுத்ததை அப்படியே பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கிட்டாலும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தனுஷ் மாதிரியே பண்ணியிருக்காரு. அப்படி இல்லை அவருடைய மாமாவை அவர் அட்மையர் பண்ணி அவருடைய நடிப்பிலேயே தனுஷுடைய சாயல் வந்ததாக கூட எடுத்துக்கலாம். அந்த படம் பார்க்கும்போது தனுஷ் பண்ணுற மாதிரியே இருக்கும், டைலாக் டெலிவரி எல்லாமே அதே மாதிரியே இருக்கும். அப்படியே இந்த படத்தை பார்க்கும்போது இவரும் பார்த்தீங்கன்னா தனுஷ் சாயல்லையே எல்லாமே பண்ணியிருக்காரு. சுருக்கமாக சொல்லணும்னா நேற்று வந்து தனுஷ் நடித்து 2 படம் ரிலீஸ் ஆகிருக்கிறதா கணக்கில் எடுத்துக்கலாம்.
அதாவது அப்பெல்லாம் சிவாஜியோட தாக்கம் இல்லை அப்படிம்பாங்க, ரஜினியோட தாக்கம் இல்லாம நடிக்க முடியாது. இப்ப தனுஷோட தாக்கம் இந்த 2K kids மத்தியில அந்த ஸ்டாருங்களுக்கு இருக்கோ அப்படின்ற மாதிரி பார்க்கணுமா?
இல்லை, நிச்சயமா அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜியுடைய சாயல் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லை,
அப்போ அடுத்த தலைமுறைக்கு ரஜினியுடைய சாயல் இருக்கும்.
ஒரு ஸ்டைலு.
இப்போ சிவகார்த்திகேயன் எல்லாமே ரஜினியுடைய நகல்கள் தான், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த தலைமுறைக்கு தனுஷ் வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார் மிஸ்கின் சார் இந்த படத்துல அவர் பண்ண ரோல், நீங்க உங்க பேட்டியில சொல்லியிருந்தீங்க மிஸ்கினையே பாராட்ட வச்சுட்டாங்கப்பா அப்படின்னு. அவர் எப்படி சார் பண்ணியிருக்காரு?
இல்லை, உண்மைதான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மிஸ்கினுடைய கதாபாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரியான ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரம் அது. மிஸ்கின் இல்லாமல் வேறு யார் நடித்திருந்தாலும் இந்த அளவுக்கு அது பேசப்படுமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த கேரக்டரை பிரமாதப்படுத்திட்டார் மிஸ்கின். அதில் மாற்றமே இல்லை. என்னன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த மிஸ்கின் என்ற அந்த தனி மனிதர் அந்த மேடையில் பண்ணுற அழிச்சாட்டியம் வந்து அவர் மேல் நமக்கு ஒரு தீராத கோபத்தை ஏற்படுத்தி நம்மளே அவரை வந்து கண்டிக்கிற அளவுக்கெல்லாம் இருக்குது.
அது மேலே தான் நம்மளுக்கு கோபம்.
அதே நேரம் அதையெல்லாம் மறந்து ரசிக்கிற அளவுக்கு இந்த படத்தில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது. இன்னும் ஆடியன்ஸே அவருடைய நடிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் என்ஜாய் பண்ணதை பார்க்க முடிஞ்சுது.
இப்போ சமீபத்தில் வெளியாகக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு செல்லிங் பாயிண்ட்டுக்காக யூடியூப்ல யார் யாரெல்லாம் வந்து இன்ஃப்ளூயன்சராக இருக்காங்களோ அவங்க எல்லாமே படத்தில் ஒரு சீனுக்காக கொண்டு வந்து வைப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் விஜய் சித்து ஆகட்டும், அசத் கான் எல்லாத்தையும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சார் இதை பார்க்குறீங்க?
ரொம்ப உண்மையை சொல்ல போனால் எனக்கு யூடியூப் பார்க்குற பழக்கம் கிடையாது. அந்த விஜய் சித்து என்கிற பெயரை நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அவருடைய வீடியோலாம் நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் அந்த ஹர்ஷத்துன்னு ஒருத்தர் நடிச்சிருக்காரு, அதுவும் கூட படம் பார்த்துட்டு வந்து ஒரு நண்பர் சொன்னார், இந்த இவர் தான் அவர், அவர் கூடவே இருப்பாருன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு தான் எனக்கு அவங்க வந்து பரிச்சயம்.
அப்படிங்களா சார்?
அதே நேரம் இந்த படத்தில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை சரியாக செஞ்சுருக்காங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரம் சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த விஜய் சித்துவுடைய வீடியோக்களை பார்த்த நண்பர்கள் என்ன சொன்னாங்க, இவர் வீடியோலெல்லாம் பயங்கரமாக காமெடி பண்ணுவார், அவரை ஒன்றுமே இல்லாமல் டம்மியாக யூஸ் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி சில நண்பர்கள் கருத்து சொன்னாங்க. இப்படி எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டருக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படணுமோ அந்த அளவுக்கு கொடுக்கப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஜார்ஜ் மரியானோட கேரக்டர் வந்து தொடர்ந்து எல்லா படத்துலையும் பேசப்படுது. இந்த படத்தில் ஒரு கம்மியான சீன் வந்திருந்தாலும் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தினாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு சில சீன்ஸ் எல்லாம் அவர் பேசுகிறப்பவே வந்து அப்படியே தேட்டரே வந்து பின் ட்ராப் சைலண்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய நடிப்பை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, எப்பயுமே ஜார்ஜ் மரியானுடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அவர் வந்து கூத்துப்பட்டறையிலேருந்து வந்ததுனாலோ என்னவோ அவருடைய நடிப்பில் அந்த நடிப்புனே உங்களால் சொல்லவே முடியாது. நம்ம நிஜ வாழ்க்கையில் பார்க்குற ஒரு கதாபாத்திரத்தை டப்புன்னு திரைக்குள்ளே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சட்டிலாக அழகாக பண்ணக்கூடிய ஒரு நடிகர் அவர். இந்த படத்தில் பிரதீப் ரங்கநாதனுடைய அப்பா கதாபாத்திரம் அவருக்கு. இந்த பையன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தருதலை புள்ள. இவன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப கஷ்டம்லாம் தெரிந்தும் கூட இந்த ரகுடு பாய்ங்கிற அந்த கான்செப்டில் அந்த கனவுல இருக்கிறதுனால அந்த குடும்பத்தை ஏமாற்றுவான், அவங்க அப்பாவையெல்லாம் ஏமாற்றுவான். அப்போயெல்லாம் நமக்கு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பரிதாபம் அனுதாபம் அவர் மேலே ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் செஞ்ச இது எல்லாமே மகன் வந்து இப்படி நம்மளை ஏமாத்துறான்னு தெரியாமல் அவர் ஏமாந்துக்கிட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவன் இப்படிப்பட்டவன் தெரிந்த பிறகும் கூட அந்த ஏற்கனவே அவன் மேல் வைத்த அன்பும் நம்பிக்கை 1% குறையாம அதை அப்படியே கொடுப்பார்ல. அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அதுலேயும் ஒரு கட்டம் சொல்லுவார், அதை எங்கள் ரிவ்யூவில் கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஓட்டப்பந்தயம் ஓடும்போது ஒருத்தர் காலை குறுக்க விட்டு என்னை தள்ளி விட்டுட்டு என்னை தோக்க வச்சுட்டு அவன் போய் ஜெயிச்சிட்டான். ஆனால் என் மகன் வந்து அவன் மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு ஒரு டைலாக் சொல்லுவார். அப்போ பார்த்தீங்கன்னா தியேட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கர கிளாப்ஸ் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய கேரக்டர் வந்து உண்மையிலேயே பிரமாதமாக இருந்தது.
சார், ஆக்சுவலாக இப்போ சோசியல் மெசேஜ் சொல்லக்கூடிய படங்கள் நீங்க சொன்ன மாரி, கொஞ்சம் அது கொஞ்சம் மிகுதியாயிருச்சு, ஒரு பர்சன்டேஜ் கூடிருச்சு அப்படின்னாலே அது பூமர் அப்படின்னு அடையாளப்படுத்திறாங்க. அப்ப சமுத்திரக்கனி வந்துட்டாரு அப்படின்ற மாரி சொல்றாங்க. அதுலருந்து இந்த படம் வேறுபடுத்தி ஆடியன்ஸே கொண்டாடுற அளவுக்கு மாத்துனது ஒரு நல்ல ரைட்டிங் தானே சார் நம்ம பார்க்கணும். அப்படி தானே புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்மா, இது வந்து ஒரு சரியான ஒரு திரைக்கதை வந்து உங்களை வந்து அந்த மாதிரி நம்ப வச்சிருக்கு அப்படிங்கிறது தானே, அதானே விஷயம். என்னென்னா இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து இந்த பையனை பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளவு கோபம் வந்தது, என்னடா அது இப்படி ஒரு தப்பானவனை வச்சு படம் எடுக்கிறாங்களே நான் ஃபீல் பண்ணேன்னு சொன்னேன்ல, இந்த ஃபீலிங் கிட்டத்தட்ட எல்லா ஆடியன்ஸுக்குமே ஏற்பட்டிருக்கும். ஸோ ஆமாம், படம் பார்க்கும்போது என்னடா அது இப்படி ஒரு மோசமான பயலா இவன், என்னடா இது இப்படி இருக்கானே அப்படின்ட்டு.
படத்தை தியேட்டர்லயே
அதில் சில காட்சிகள்லாம் இருக்குது, நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே பெற்றோர்களிடம் பொய் சொல்லி அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு போய் சரக்கடிப்பாங்க, சினிமாவுக்கு போவாங்க, பார்த்துருப்போம். ஆனால் இவன் அவனுடைய பெற்றோரை ஏமாத்துகிற அந்த உத்தியே பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்பனைக்கு எட்டாத மாதிரி இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தனா அப்படிங்கும்போது அப்போ இவனுக்கு திடீர்னு ஒரு வாழ்க்கை கிடச்சி வேறொரு இடத்துக்கு போகிறது, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு சிக்கல் வர்றது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப அழகாக அந்த ஸ்க்ரீன் பிளேயில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க. அது வந்து ஒரு முக்கியமான காரணம். இன்னொன்று, இந்த படம் பார்த்துட்டு வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணும்போது தான் இந்த படத்தினுடைய மெசேஜ் வந்து உங்கள் மைண்டுக்குள்ளே ஏறும். அங்கே உட்காந்துட்டு சமுத்திரக்கனி மாதிரி யாரோ ஒருத்தர் பாடம் எடுத்து வந்து நமக்கு வந்து மெசேஜை வந்து நம்ம மண்டையில் திணிக்கலை, அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ மிஸ்கின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நிறைய பேசுவார். பட் ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து மெசேஜாக இவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. இது நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில் வந்து ரியலைஸ் பண்ணும்போது அடடா இப்படி இருக்கிறது தப்பு போல இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸே ஃபீல் பண்ணுவாங்க. அதனால இந்த சிக்கல் வந்து இந்த படத்துக்கு வரல.
படம் வெளியானதுக்கு அப்புறம் ஒரு ஸ்டாரா மாறுவாரு, ஒரு ஆக்டர்ல இருந்து ஒரு ஸ்டார் மெட்டீரியலா மாறுவாரு அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவருக்கான மார்க்கெட் உயர வாய்ப்பு இருக்கா சார்?
மார்க்கெட் உயர Cinema பற்றி உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு படம் ஜெயிச்சா உடனடியாக அவருடைய சம்பளம் ஏறும். அண்ணா ஒரு 4 பேர் அவரை வச்சு படம் எடுக்க போவாங்க. அந்த மாதிரி இந்த படம் வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி படம் தான், அதில் மாற்றமே இல்லை. அப்போ நிச்சயமாக அவருடைய சம்பளம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா லவ் டுடே படம் ஜெயிச்ச பிறகு அவருக்கு 15 கோடி ரூபா சம்பளம் கேட்டார். அதை கொடுப்பதற்கும் ஆட்கள் இருக்காங்க, கொடுத்து வந்து அவரை கமிட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படமும் வெற்றி அடைந்தால் என் கணிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 25லேருந்து 30 கோடி ரூபா அவர் சம்பளம் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நடிக்கிறதுக்கு மட்டும், ஆமாம், அதை கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
நடிக்கிறதுக்கு மட்டும்
அதை கொடுப்பதற்கும் தயாரிப்பாளர்கள் இருக்காங்க. இது ஒரு பக்கம். அதே நேரம் இவர் ஒரு ஸ்டார் ஆயிடுவாரா அப்படின்னா அதற்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் குறைவு தான்.
இன்னும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆமாம்.